வணக்கம். இங்கே நூறு விதமான மரபு ரக, அதாவது நாட்டு ரக தக்காளி ரகங்களை பயிரிட்டுருக்கிறோம். வாங்க ஒன்று ஒன்றா உள்ள போய் பார்ப்போம். Large cherry tomato. இப்போ நம்ம நார்மலாக செரி காட்டு தக்காளின்னு ஒரு வெரைட்டியை பார்த்துருப்போம். அது ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப சின்னதாக தரையிலே படரக்கூடியதாக இருக்கும். அதை எடுத்து நீங்கள் கட்டணும்னு நினச்சோம்னாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதுலேயே கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய செரி வெரைட்டிஸ் தான் இந்த லார்ஜ் செரி நம்ம சொல்கிறோம். ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்கிற செரியோட டேஸ்ட் அப்படியே இருக்கும் ஃபுல்லாக எல்லா விதத்துலையும். ஆனால் சைஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக வரும். ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இதை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா இந்த வீட்டு சமையலுக்கு ரொம்ப உகந்த தக்காளினா அது நம்ம இதை தான் சொல்லுவோம். காரணம் ரொம்ப சைஸ் சின்னதாக இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது கொடுக்குற டேஸ்ட் வேறு எந்த தக்காளியாலும் கொடுக்க முடியாது. இந்த செரிஸ் கொடுக்குற டேஸ்ட்டை மற்ற எந்த தக்காளியாலும் கொடுக்க முடியாது. முக்கியமாக சொல்ல போனோம்னா ரெட் செரி கொடுக்குற டேஸ்ட்டை சமையலில் மற்ற எந்த தக்காளியும் ஈடு கொடுக்க முடியாது. ஒரு ஒரு பஞ்ச்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து எட்டு தக்காளி ரொம்ப சூப்பராக. இப்போ ஒவ்வொரு கொத்துலையுமே ஒரு இப்போ ஒரு கிளை வருதுன்னா அப்படியே கொத்து ஆரம்பிச்சுட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு அந்த பூச்சி தாக்குதலோ இந்த பூ உதிர்தலோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவே இருக்காது. நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சின்றது இந்த பிளான்ட்டுக்கு பெருசாக நான் பார்த்ததே இல்லை. அப்போ இதே பெரிய பெரிய தக்காளியெல்லாம் பார்த்தோம்னா பத்து பூ பூக்கும், பத்து பூக்குள்ள ரெண்டு தான் காய்க்கும், மீதி எல்லாமே கீழே விழுந்துரும். காரணம் அதில் சில பற்றாக்குறையோ சில இந்த சூழல் கேடு, இங்கே இருக்கிற சூழல் அதுக்கு பொருந்தாமையும் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி காட்டு தக்காளிகளை இந்த சூழலில் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வளர்க்கும் போது எந்த பிரச்சனையும் இருக்கிறது இல்லை. ஆனால் இதை வியாபாரத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கும் போது இன்றைக்கும் ஹரிஷ் ஃபுட் ஜோன் மாதிரி இருக்கக்கூடிய பெரிய பெரிய கடைகளில் சின்ன சின்ன டப்பாவில் ஒரு இரநூறு கிராம் போட்டுட்டு உங்களுக்கு நூறுரூபா அப்படின்ற மாதிரி விலையில் விற்கிறாங்க. அப்போ விலையும் அதிகம், அதனுடைய ருசியும் அதிகம், சத்துக்களும் அதிகம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன தக்காளி ரகங்கள் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. நெக்ஸ்ட் நம்ம இங்கே பார்க்குறது செரோக்கி பர்பிள். இந்த செரோக்கி பர்பிளுக்கு ரொம்ப பெரிய புராணமே இருக்குது. இந்த செரோக்கின்ற பழங்குடியினர் பயன்படுத்தினாங்க, அந்த மாதிரி ஒரு வரலாறே பின்னாடி இருக்குது. இந்த தக்காளி பார்த்தோம்னா ரொம்ப அதிகமான ஃப்ளஷ் இருக்கக்கூடிய பர்பிள். இது பழுத்துச்சுன்னா ஃபுல் டார்க் பர்பிள் ஆகிடும். இந்த மேலே இருக்கிற டிண்ட் மட்டும் தெரியும் லைட்டாக. ஸோ இந்த அடி ஃபுல்லாகவே ஃபுல்லாக பரு பர்பிள் ஆகும். மேலே இருக்கிற ஏரியா மட்டும் ஒரு மாதிரி க்ரீன் டிண்ட்டோடு இருக்கும். இது பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவான தக்காளி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய தக்காளியும் கூட. ஆனால் நம்ம ஏரியாவுக்கு ரொம்ப சூப்பராக வருதான்னு கேட்டோம்னா அவ்வளோ சூப்பராக வர்றதில்ல. ஒரு செடி குறைஞ்சது ரெண்டு கிலோ மூணு கிலோ அளவு தான் காய்க்குது. அதாவது ஒரு பத்து காய் காய்க்கும். ஆனால் ஒவ்வொரு காயுமே இரநூறு கிராம் கிட்டே இருக்கும், ஒரு ரெண்டு கிலோ தான். இப்போ ஆவரேஜ் ஈல்டு தான் கொடுக்குது. காரணம் இந்த சீசனுக்கு சாரி இந்த ஏரியாவுக்கு இது பெருசாக சூட் ஆகலை. பட் ஆனால் கொஞ்சம் நிழல் பாங்கா நீங்கள் இடத்துல வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரக்கூடியது. இப்போ இந்த மாடி தோட்டத்துலலாம் ஷேட் நெட் போட்டு வைக்கிறாங்களே, அந்த மாதிரி இடத்துல ரொம்ப சூப்பராக வரக்கூடிய தக்காளியை நம்ம இதை பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா டோயங்னு ஒரு டொமேட்டோ. இது வந்து ஒரு எல்லோ ஃப்ளஷ் இருக்கக்கூடிய ஒரு தக்காளி. நீங்கள் உள்ளே கட் பண்ணிங்கன்னா கூட எல்லாமே எல்லோவாக தான் இருக்கும், ஃபுல் எல்லோ. இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய தக்காளிகளை நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறோம். இப்போ இந்த சீசனில் பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஆவரேஜ் ஈல்டிங் தான் கிடைக்குது. ரொம்ப பெருசாக ஈல்டு கிடைக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜ் ஈல்டிங்கில் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு தக்காளி. இப்போ இந்த மாதிரி தக்காளிகளெல்லாம் நம்ம சேலடாக பயன்படுத்தும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பச்சையாக சாப்பிட்றதுக்கும், இதை சேலடில் போட்டு சாப்பிட்றதுக்கும், இல்லை இந்த மாதிரி பர்கர் மாதிரி நீங்கள் எடுத்து நீங்கள் அதை வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய தக்காளியை நம்ம இதை பார்க்குறோம்.
ஸோ இது வந்து இனிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய, புளிப்பு கம்மியாக இருக்கக்கூடிய தக்காளி ரகத்தை நம்ம இதை பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க, லுக் அட் this. இது காஸ்மோஸ். இப்போ இந்த மாதிரி எல்லோ ஃப்ளவர் இருக்கக்கூடிய நிறைய செடிகளை நம்ம தோட்டத்துக்குள்ளே அங்கங்கே வச்சிட்டோம்னா நம்ம ஒரு செடிக்காக எந்த மெயின்டெனன்ஸும் இன்செக்ட்ஸ்க்காக பண்ண வேண்டிய அவசியம் பெருசாக இருக்காது. அப்போ குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு பத்து அடிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பூச்சி செடி, அதாவது பூச்செடி இந்த மாதிரி எல்லோ கலரில் வரக்கூடிய வச்சுட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த கலர் அட்ராக்டிவ்னால நிறைய பூச்சிகளை சாப்பிட்ற பூச்சிகள், அவைகள் ப்ரிடேட்டர்னு சொல்லக்கூடிய அந்த பூச்சிகள் நிறைய உள்ளே வந்துடுறதுனால நம்மளோட வேலை ரொம்ப குறைஞ்சிரும். அப்போ இந்த நேச்சரில் நம்ம இருக்கக்கூடிய அந்த பேலன்ஸை தான் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணுமே தவிர எக்ஸ்ட்ரா நம்ம வேலை செஞ்சு வேலை செஞ்சு நமக்கு மெனக்கெட வேண்டிய அவசியம் பெருசாக இருக்காது. அப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய நண்பர்கள். அப்போ இந்த மாதிரி இது வந்து எல்லோ காஸ்மோஸ். இதை தாண்டி நம்ம மேரிகோல்டு வைக்கலாம், நீங்கள் என்ன வேணால் வைக்கலாம். உங்கள்கிட்ட என்ன எல்லோ கலர் ஃப்ளவர் வரக்கூடிய செடிகள் இருக்கோ அது எல்லாமே வைக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ளவர் பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு தூரத்துக்கு விசிபிளாக இருக்கும், அந்த அளவுக்கு உங்களுக்கு பூச்சிகளை உள்ள அட்ராக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுக்காக நம்ம இந்த தக்காளி தோட்டத்தில் ஒவ்வொரு பத்து அடிக்கும் ஒரு ஒரு இருபது அடிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பூச்செடியும் ஒரு வாசனை வரக்கூடிய செடிகளையும் நம்ம இதில் வச்சுருக்கிறோம். காரணம் இந்த பெஸ்ட் கண்ட்ரோலுக்காக. இதை தான் நம்ம கம்பேனியன் பிளான்டிங்னு சொல்கிறோம். எந்த பயிர் கூட எந்த பயிர் நட்டோம்னா இந்த பயிருக்கு பாதிப்பு இல்லாமல் அந்த பயிரும் சேர்ந்து வளரும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். கமான், நம்ம இப்போ பார்க்குறது நம்ம லோக்கல் வெரைட்டி. நம்ம ஏற்கனவே இந்த இடத்துல அதிகமாக இருந்தக்கூடிய தக்காளி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் அதிகமாக இருந்த தக்காளின்னு பார்த்தோம்னா அதிகமான மடிப்பு இருக்கக்கூடிய தக்காளியை நம்ம பேசி பார்த்துருக்குறோம். அதில் ஒன்று தான் இந்த மடிப்பு தக்காளி. ஸோ இந்த மடிப்பு தக்காளி பார்த்தீங்கன்னா கமர்ஷியலுக்கு ரொம்ப சூப்பரானது. இந்த சமையலுக்கு நம்ம இந்தியன் சுசைன்னு சொல்லக்கூடிய இந்த காரக்குழம்பு, வத்த குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரியான குழம்புகள்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய தக்காளி இந்த மடிப்பு தக்காளி தான். காரணம் அதனுடைய புளிப்பு சுவை இந்த எல்லா டேஸ்ட்டையுமே அப்படியே தூக்கி கொடுத்துரும். நீங்கள் அதிகமாக புளி போடணும்னு அவசியம் இருக்காது. நீங்கள் சாதாரணமாக போடுற தக்காளியை விட பாதி குவான்டிட்டி நீங்கள் போட்டால் போதும். இன்றைக்கி இருக்கிற தக்காளின்னு பார்த்தோம்னா கால் கிலோ அளவுக்கு நீங்கள் போட்டால் கூட அந்த புளிப்பு கொடுக்குறதுல உங்களுக்கு குழம்போட திக்னஸ் மட்டும்தான் வருது. அதுக்காக தான் போடுறேன்னே சொல்கிறாங்க வீட்டில். அப்போ இந்த மாதிரி தக்காளிகளை நாலு தக்காளி போட்டால் போதும், உங்களுக்கு அந்த தேவையை பூர்த்தி பண்ணிடுது. அதே போல் இதனுடைய ஸ்கின் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். நீங்கள் வதக்கும் போது உங்களுக்கு வதங்காத அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கவே இருக்காது. ரொம்ப ஈஸியாக வந்து வணக்கிடலாம். இதை ரொம்ப ஈஸியாக கரைஞ்சிரும் அந்த குழம்போட சேர்ந்து. அப்போ என்னென்னா ஒரே ஒரு பிரச்சனை, இதை அதிக நாள் வச்சிக்க முடியாது. ஒரு மூணு நாள் அதனுடைய செல்ஃப் லைஃப். நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிச்சிடும். அதில் உங்களுக்கு அழுகல் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அட்வான்டேஜஸும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. தக்காளினா எப்போவுமே கெட்டு போகுன்றதை பார்த்துருக்கோம். அது நம்மளுடைய இந்த தக்காளி தான். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ஒரு செடி வகையை சார்ந்த தக்காளி. நம்ம டிட்டர்மினன்ட்னு சொல்லக்கூடிய செடி வகையை சார்ந்தது. இது எப்படி செடின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, இந்த ஒவ்வொரு காயோட அந்த கொத்து பூ வருது இல்லையா, அந்த பூவோட கூடிய கொத்துக்கும் கேப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அது பக்கத்தில் உங்களுக்கு சைட் பிரான்ச்சஸ் அதிகமாக இருக்காது. உங்களுக்கு அந்த வர்ற எல்லா பிரான்ச்சஸ்லையுமே ஸ்டார்டிங்லேயே அந்த பட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய செடி வகைக்கு பார்த்தோம்னா இது வந்து க்ரீம் எல்லோன்னு சொல்லுவோம்.
ப்ளூ க்ரீனுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான் இருக்கும். அது எல்லோவாக இருக்கும் பழுத்துச்சுன்னா, இது வந்து ஒரு க்ரீம் கலரில் இருக்கும், ஒரு சாண்டல் க்ரீம் கலர் இருக்கும். நார்மலாக டேஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா ரெண்டுமே சிமிலர் தான். செடியும் பார்த்தீங்கன்னா சிமிலராக ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் மட்டும்தான். அந்த இது வந்து டார்க்காக இருக்கும் அந்த செடியை பார்த்தோம்னா. ஸோ இந்த மாதிரி தக்காளிகள் எல்லாம் நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி வளர்க்குறதுக்கு இல்லை மாடி தோட்டத்தில் வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சொல்ல போனோம்னா சின்ன சின்ன டப்பாங்களை வச்சோம்னாவே உங்களுக்கு அந்த தக்காளியோட ஹார்வெஸ்ட் வந்து கிடச்சிரும். இப்போ கொடின்னும் போது கொஞ்சம் பெரிய டப்பா வைக்க வேண்டியதாக இருக்கும், அதுக்கு குச்சி கட்ட வேண்டியதாக இருக்கும், அதெல்லாம் நிறைய வேலை இருக்கும். இப்போ மாடி தோட்டத்துக்கு ஏற்ற சிறந்த தக்காளியாக நம்ம இந்த மாதிரியான சின்ன சின்ன வெரைட்டிஸை நம்ம அதிகமாக பயன்படுத்தும் போது உங்களுக்கு தக்காளியோட குவான்டிட்டியும் கிடைச்சிரும், உங்களுக்கு அந்த ருசியும் சூப்பராக இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்குறது எல்லோ கிளஸ்டர் அண்ட் டொமேட்டோ. இப்போ தக்காளியில் நார்மலாகவே எல்லாருமே தக்காளின்னு பார்த்தோம்னா சிகப்பாக இருக்கும்பா, இவ்வளோ சைஸில் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. அதை தாண்டி நிறைய கலர்ஸில் இருக்குது. சாக்லேட் கலரில், ப்ரௌன் கலரில், டார்க் பிளாக்கு, எல்லோ கலர் வந்து இருக்கிறதுலேயே அதிகமான அட்ராக்டிவான கலராக நம்ம பார்க்கலாம். இப்போ இதனுடைய அதுவும் ஒரு தக்காளி ஒரு கொத்தில் இருந்தாவே அது பெரிய விஷயமா பார்ப்போம். நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே கொத்தில் நாற்பது தக்காளிக்கு மேலே இருக்குது. ஸோ இந்த மாதிரி தக்காளிகள் பழுத்துச்சுன்னா உங்களுக்கு அந்த பஞ்சே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பூங்கொத்து மாதிரி இருக்கும். அதுவும் உங்களுக்கு ஃப்ரூட்டுன்னும் போது நீங்கள் எடுத்து சாப்பிட்ற திராட்சை ஈக்குவலாக இருக்கும். ஸோ இது வந்து எல்லோ கிளஸ்டர் ஒரு இண்டிடெர்மின் வெரைட்டி தான். இப்போ ஒவ்வொரு பஞ்ச்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாற்பது பூலேருந்து ஐம்பது பூ வரைக்கும் வரக்கூடியதாக இருக்கும். இப்போ இது எல்லாமே தக்காளியாக மாறிச்சுன்னா ஒரு உங்களுக்கு பெரிய கொத்தில் ஒரு பெரிய பஞ்ச் பஞ்சாக இருக்கக்கூடிய தக்காளி. இப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது ஒரு பஞ்சு வந்துருச்சுனாவே உங்களுக்கு அந்த ஒரு நாளோட சமையல் முடிஞ்சுது, ஒரு ரெண்டு நாளோட சமையல் முடிஞ்சுது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெரைட்டிஸை நம்ம அதிகமாக நம்ம எடுத்து செய்யணும். இப்போ நார்மலாக இருக்கக்கூடிய நாலு நாலு தக்காளி மூணு மூணு தக்காளி வர்றது பெருசாக வருதுன்றதுக்காக ரெண்டு மூணு தக்காளி வர்றதை நம்ம பண்ணிகிட்டு இருக்காமல் இந்த மாதிரி எடுத்தோம்னா இதனுடைய ஸ்கின்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும். இதே போல் இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடியது அதிகமாக உடையிறதில்ல. ஃப்ளாட் அண்டாக இருக்கிறது தான் அதிகமாக உங்களுக்கு வந்து உடஞ்சி போகும், அந்த டேமேஜ் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடிய தக்காளிகளை அதிகமாக பண்ணோம்னா உங்களுக்கு அந்த மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம காய்கறி தோட்டத்தில் எல்லா இடத்துலையுமே நம்ம பூக்கள் வைக்கிறத பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். ஒரு பத்தடிக்கு ஒரு பூ இருக்கணும்னு சொல்லிட்டு அதில் தக்காளியில் ரொம்ப மெயினாக இருக்கக்கூடிய கம்பெனினா நம்ம பார்க்கக்கூடியது இந்த வெள்ளை வாடாமல்லி. இந்த வெள்ளை வாடாமல்லி என்ன பண்ணுன்னா இந்த தக்காளி இலையில் கோடு கோடாக கோடு கோடாக வரும். ஒரு பூச்சி வந்து அப்படி சாப்பிட்டுட்டே போயிட்டே இருக்கும். இந்த லீஃப் மைனர்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நோய்களையும் பூச்சிகளையும் தடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது தான் இந்த வெள்ளை வாடாமல்லி. அப்போ இதுலேருந்து வரக்கூடிய சென்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்சிகளுக்கு ஆகாது. அதனால் அந்த பூச்சிகளோட தொந்தரவு வந்து ரொம்ப குறைஞ்சிரும் தக்காளி தோட்டத்தில். அப்போ தக்காளி தோட்டத்தில் மஞ்சள் கலர் பூக்களும் இருக்கணும். அதை தாண்டி எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒரு வெள்ளை வாடாமல்லியை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நோய் பிரச்சனையும் பூச்சி பிரச்சனையும் ரொம்ப குறைஞ்சிரும். அடுத்தது நம்ம தக்காளியில் பார்க்குறது பிளாக் செரி. இந்த பிளாக் செரி பார்த்தோம்னா நம்ம ஊர்களில் நம்ம நிறைய புழக்கத்தில் திராட்சை தக்காளி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நிறைய. என்னென்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பன்னீர் திராட்சை எப்படி இருக்குமோ அந்த ஷேப்பும் சைஸும் அதே மாதிரி இருக்கும். அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய தக்காளி தான் இது. நீங்கள் அந்த கொத்து பார்த்தீங்கன்னா, அந்த பஞ்சு பார்த்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பன்னீர் திராட்சை இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது செடியில் ஒரு வெரைட்டி. அப்போ இது இன்டிடெர்மினேட் இன்டிடெர்மினேட் இது கொடி ரகத்தை சார்ந்தது. அப்போ இந்த மாதிரியான வெரைட்டிகளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பில்டப் பண்ணி அதுக்கு நீங்கள் கொடி கட்டி நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த லைஃப் இருக்கும். அதே போல் இதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது நீங்கள் பச்சையாக சாப்பிட்றதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை சமையலில் போடுறதுக்காக இருந்தாலும் இந்த பிளாக் tomatoes ன்னு வரக்கூடிய எல்லா வெரைட்டியுமே டேஸ்ட் கொஞ்சம் அல்டிமேட்டாக இருக்கும். இதனுடைய ஃப்ளஷ்ன்னு பார்த்தோம்னா நீங்கள் கட் பண்ணும்போது உள்ள டார்க் ப்ரௌனிஷ் ஒரு சாக்லேட்டை நீங்கள் உள்ளே கட் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃப்ளஷ்ஷாக இருக்கும். நம்ம ஒன்று கட் பண்ணி பார்ப்போம். அடுத்ததான் நம்ம பார்க்குறது ஆஃப்ரிக்காவிலேருந்து வரக்கூடிய ஒரு வெரைட்டி, டோகோ ட்ரஃபிள்னு நம்ம சொல்லுவோம். ஆஃப்ரிக்காவில் இது பூர்வீகமாக நிறைய இடத்துல நாட்டு தக்காளியை அங்கே மார்க்கெட்லேயே கிடைக்கக்கூடியது. அப்போ அந்த மாதிரி ஒரு ரகத்தை தான் நம்ம நண்பர் மூலியமாக இங்கே கிடச்சி இங்கே ஒரு பயிர் பண்ணியிருக்கிறோம். அப்போ ஆஃப்ரிக்காவில் எப்படி அந்த சூழல் நிலவுதோ அதே சூழல் இங்கே இருக்கிறதுனால இந்த தக்காளியை வருஷம் ஃபுல்லாக ஓரளவுக்கு நம்ம விளைவிச்சிட முடியுது. அப்போ எல்லா டைம்லையுமே இந்த தக்காளி ஓரளவுக்கு நல்ல நோய் தாங்கி வளரக்கூடியதாக இருக்குது. இவைகளை ஆனால் தரையில் விட்டோம்னா தரையில் தான் படரும் வேகமாக. தரையில் விட்டோம்னா கொஞ்சம் அந்த இலையால் மொழி வரக்கூடிய அந்த ஃபங்கஸும் அந்த வைரஸுகளும் நிறைய வந்துடும். அப்போ இவைகளை தூக்கி கட்டும்போது உங்களுக்கு சூப்பரான ஒரு என்ன சொல்கிறது அருமையான தக்காளி கொத்து கொத்தாக உங்களுக்கு காய்க்க ஆரம்பிச்சிருது. நாட்டு தக்காளியோட சுவை அப்படியே இருக்கும். நம்ம நான் நம்ம இங்கே இருக்கக்கூடிய புளிப்பு தக்காளி, நாட்டு தக்காளின்னு சொல்லக்கூடிய அதே சுவை பார்த்தோம்னா இந்த ஆப்பிரிக்கா தக்காளியிலும் ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டுன்னு சொல்லும்போது நம்ம சமையலுக்கு எல்லா இந்தியன் சுசைனுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக ஏற்றதாக இருக்கும். அதிகமான புளிப்பு தரக்கூடிய தக்காளி. இதை நம்ம ஸ்பெஷலாகவே பேரழகின்னு சொல்லுவோம். இருக்கிறதே நம்மக்கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய இந்த ரிப்டு அதிகமாக மடிப்பு இருக்கக்கூடிய அழகான தக்காளியை நம்ம இதை பார்க்கலாம். நம்ம குறைச்சலாக இந்த வருஷம் ஒரு நூறு வகையான தக்காளி பயிரிட்டுருக்கிறோம். அதில் சில ரகங்களை நம்ம பார்த்தோம். வர வர வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோவில் மற்ற தக்காளியோட ஆவணப்படத்தையும் நம்ம பார்ப்போம். நன்றி.